நம்ம திண்டிவனத்தில் வெறும் நூறு ரூபாய்க்கு அன்லிமிடெட் ஃபுட் இருக்கு. அது எங்க பார்க்கறது முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம அங்காளம்மன் கோயில் ஆப்போசிட்ல இருக்கு. இந்த டே நைட்ல தான் அன்லிமிட்டடா ஃபுட்டு தராங்க. உங்க ஊர்ல எதனா இதே மாதிரி ஷாப் இருந்துச்சுன்னா உங்க ஊர் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாங்க உள்ள போன உடனே டோக்கன் வாங்க சொன்னாங்க. ஒரு டோக்கன் நூறு ரூபாய். நாங்க நாலு டோக்கன் வாங்கிட்டு உள்ள வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி நீங்க யாரெல்லாம் இந்த இடத்த வந்து சாப்பிட்டு உங்களுக்கு என்ன ஃபுட்டு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாங்க உள்ள போய் உங்க ஆம்பியன்ஸை பார்த்து முடிச்சு டோக்கனை கொடுத்தானோ ஒரு பிளேட் கொடுத்தாங்க. அந்த பிளேட்ல biryani, chicken rice, chicken noodles, கொத்து பரோட்டா, அப்புறம் சில்லி பரோட்டா. இப்போ இது எல்லாம் பிளேட்ல வாங்கியாச்சு. இதை சாப்பிட்டு பார்க்கலான்னுட்டு ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் ஆஹா ஓஹோன்னு கண்டிப்பா சொல்ல மாட்டேன். அப்படி சொல்ற அளவுக்கு எதுவுமே ஒர்த்து கிடையாது. இந்த அஞ்சு ஃபுட்டுல இருந்து இந்த சில்லி பரோட்டா மட்டும் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த பரோட்டா, சப்பாத்தி, இடியாப்பம், தோசை வாங்கினேன். இதுலயுமே சொல்ற அளவுக்கு எதுவுமே ஒர்த்து கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த முட்டை தோசை, மீன் குழம்பு ஒன்று தனியாக வச்சிருந்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் கொஞ்சம் சூப்பரா இருந்துச்சு. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.